அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம வந்து சர்க்கரை வியாதி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். பட் நிறைய பேர் அதில் அவஸ்தையில் பட்டிருக்காங்க. இதனுடைய விளைவாக நிறைய பேரோட கால் விரல்கள் அழுகி போய் அந்த விரல்லேருந்து மீண்டு வர முடியாமல் நிறைய பேர் வந்து அதை கட் பண்ணி எடுத்து அவஸ்தைக்குள்ளாகிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதிலிருந்து முழுமையாக இயற்கையான உணவுகளை பயன்படுத்தி நம்ம இயற்கை உணவு முறை மூலிமா எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இணையத்து வழியாக இப்போ நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம தொடர்ந்து இதை பற்றி நம்ம நிறையா சொல்லிகிட்டு இருப்போம் விஷயங்கள். நம்ம இதை பற்றி பேசியிருக்க விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறோம். பேச போகிறோம். ஏன்னா இன்றைக்கி சர்க்கரை வியாதி இல்லாத ஆளே இல்லைங்கிற மாதிரி வந்துருச்சு. முதல்ல வந்து நம்ம சந்திக்கிற நபர்கள்ட்ட இருக்கும். இப்போ ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லாமல் இருக்கிறதே இல்லை. ஸோ இதோட விழிப்புணர்வு இன்றைக்கி குறைஞ்சிக்கிட்டே வருது. அது போக சுகர் வந்துருச்சு அப்படின்னா பயப்படுறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கும். வாழ்நாள் பூரா நம்ம மருந்து எடுத்துக்கணும், மாத்திரை எடுத்துக்கணும், அப்போ தான் நம்ம வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வாழ்நாள் பூரா எடுத்துக்கிட்டவங்க ஒரு 10 வருஷம் 20 வருஷம் எடுத்துக்கிட்டவங்களும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்க இன்னமும் வீக்காகிறதும் ரொம்ப உடல் சோர்வோடையும் காணப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் நம்ம கம்பெனியோட மெடிக்கல் டீம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா டயாபா கிட் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே தயார் பண்ணியிருக்கோம். அதாவது சுகரோட அளவு கம்மியாகிறது, சுகரோட பாதிப்புலேருந்து நம்ம வெளியில் வர்றது, இதெல்லாம் வந்து இயற்கை உணவுகள் மூலியமாக நம்ம வெளியே கொண்டு வரணுங்கிறது தான் நம்ம கம்பெனியோட திட்டமாக இருந்தது. அதை தான் இப்போ செயல்படுத்தியிருக்காங்க. இதை எடுத்துக்கிட்ட நிறைய பேர் அவங்களுடைய டயபெட்டிக்கோட அளவுலேருந்து வெகுவாக குறைஞ்சி இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நல்ல ஒரு விஷயம். அது எந்தெந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி கம்மியாக இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா டயாபா ஹெர்பல் டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது போக ஒரு டயாபா ஹெர்பல் கேப்சூல் ஒன்று கொடுத்துருக்கோம். கூடவே வந்து அல்கோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஹெச் வாட்டர், அப்புறம் டயாபா ப்ரோ. ஸோ இந்த 4 பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம வந்து சுகர்லேருந்து முழுசாக எப்படி வெளியே வருவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது சொல்கிறது மூலிமா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சுகருக்கான மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மெடிசன்ஸ்லேருந்து யாரும் உடனடியாக நிறுத்திட்டு வெளியில் வாங்கன்னு யாரையுமே சொல்லலை. அது நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போதே அதோட பாதிப்புகளும் சரி அதோட அளவுகளும் அதிகமாக இருக்குது. அது அப்படியே இருக்கட்டும், நீங்கள் அதை எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது தான் நம்ம ப்ராடக்ட் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இதை எடுத்துக்கும் போது ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் நம்ம சொல்கிறோம். உங்களுடைய சர்க்கரை அளவு எவ்வளோ இருக்குது, ரத்தத்தில் உங்களுடைய கொழுப்புகளோட அளவு எவ்வளோ இருக்குது, 3 மாதம் ஆவரேஜ் HbA1c எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிறோம். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த டயபா ஹெர்பல் டீ, அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய ஹெர்பல்ஸ் பயன்படுத்தி தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமாக சர்க்கரையை போக்கக்கூடிய நம்முடைய சர்க்கரை இலை ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போது இன்சுலின் பிளான்ட் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்துருக்கோம். அது போக நம்முடைய சுகர் சரியாகக்கூடிய எல்லாம் பண்ணியிருக்கோம். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம நரம்பு மண்டலத்தை சீராக்கணும். ஏன்னா நம்ம நரம்புகள் பாதிக்கப்படுறதுனால என்ன விளைவுகள் ஏற்படும்னா உடல் சோர்வு ஏற்படும். அப்போது சுகர் பேஷண்ட் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா எப்படா நம்ம உட்காரத்துக்கு ஒரு சீட் கிடைக்கும், இல்லை எப்படா கொஞ்ச நேரம் நம்ம உடம்பை சாய்ச்சிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து நாட்பட்ட சுகர் நம்ம உடம்புல இருக்கும் பொழுது உடல் சோர்வு அதிகமாக காட்டுறதும், பசி எடுக்கிற மாதிரி தோணுனா கூட நம்மளால் சாப்பிட முடியாமல் போகும். ஸோ அப்போ நம்ம சரி பண்ண வேண்டியது, நான் சர்க்கரையை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை எடுத்துக்கிறத விட நம்ம நரம்பு மண்டலத்தை சீராக்கி ரத்த ஓட்டங்களை துரிதப்படுத்துறது தான் நம்ம முக்கியமான வேலையாக இருக்குது. ஸோ அதனால் இந்த டீ நம்ம உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து நம்ம நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய வேலையை இந்த டீ செய்யுங்க. அப்போது இந்த டீ ப்ரிப்பேர் பண்ணுறது வெரி சிம்பிள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராம்ஸ் அளவுக்கு டீ பவுடர் நம்ம எடுத்துக்கணும். இதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் இருக்கும். ஒரு 3 கிராம்ஸ் அளவுக்கு வந்து டீ பவுடர் எடுத்துக்கங்க. ஒரு 200 மில்லி தண்ணியில் அதை மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு 200 ml of வாட்டரில் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வைங்க, சிம்மில் வைங்க, 6 மினிட் கொதிக்க விடுங்க. இந்த டைம் ரொம்ப முக்கியம். 6 நிமிஷம் நம்ம செட் பண்ணிவிட்டு 6 நிமிஷம் நம்ம கொதிக்க விடுறோம். 6 நிமிஷம் கொதிக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் தனியாக பிரிஞ்சு வரும். அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ இப்போ நம்ம காலையில் நம்ம உணவு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட போகிறோம்னா இந்த ப்ரிப்பேர் பண்ண டீ முதல்ல எடுத்துக்கிறீங்க. ஒரு 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே இதை நம்ம எடுத்துக்கிறோம். இதை எடுத்ததுலேருந்து அடுத்து 20 நிமிஷம் கேப். அந்த 20 நிமிஷம் கேப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு பழங்கள் சாப்பிடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் சுகர் பேஷண்ட், நான் பழம் சாப்பிட்டோம்னா அதிகமாகிடும் அது இதுன்றெல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம பழங்களும் மற்ற உணவு முறையிலையும் கொண்டு போய் தான் நம்ம உடம்பையே சரி பண்ண போகிறோம். அப்போ அந்த டீ எடுத்துகிட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் நம்ம வந்து, அதாவது 20 நிமிஷத்தில் பழங்கள் சாப்பிட்றோம். பழங்கள் சாப்பிட்டதுலேருந்து 20 நிமிஷம் டைமில் வந்து காலை உணவை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, பிரேக்ஃபாஸ்ட். அப்போ நீங்கள் வழக்கம் போல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட்றீங்க, இல்லை சப்பாத்தியோ இல்லை வேறு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா எவ்வளோ சாப்பிட்றோமோ அதில் 70% மட்டும் சாப்பிட்டா போதும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா இந்த பழங்கள் சாப்பிட்ருக்கோம் 100லேருந்து 150 கிராம். அதனால 70% மட்டும் அந்த உணவு எடுத்துங்க. உணவு எடுத்த 10 நிமிடத்திற்கு பிறகு என்ன பண்ணணும்னா இதில் ஒரு கேப்சூல் எடுத்துக்கிறீங்க. ஸோ காலையில் நம்ம டீ ப்ரிப்பேர் பண்ணுறோம். 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே இதை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவரில் பழங்கள் 100 கிராம் எடுத்துக்கிறோம். அதுலேருந்து ஆஃப் அன் ஹவரில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறீங்க. பிரேக்ஃபாஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டோட அளவு வந்து முக்கால் பங்கு மட்டும் நீங்கள் எடுத்தால் போதுமானது. அதை எடுத்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த கேப்சூல் எடுத்துங்க. இந்த கேப்சூல் எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை ரெண்டாக பிரிக்கணும். இப்போ சுகரை தனியாக பிரித்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது ஒன்றாவே இருந்ததுன்னா நம்ம 2 முறை நம்ம சிறுநீர் கழிக்கும் பொழுது நம்முடைய சர்க்கரையோட அளவு வந்து குறைஞ்சிட்டு நம்ம லோ சுகருக்குள்ளே போயிட்டு உடனடியாக நம்ம மறுபடியும் சாப்பிட ஒரு சூழ்நிலை ஏற்படும். கிளைகோஜன் ஃபார்மேஷன் அங்கே நடக்காது. அதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை பிரித்து சத்தாக மாற்றக்கூடிய தன்மை இந்த மாத்திரைக்கு இருக்குது. அதனால தான் இதை நம்ம சாப்பிட்றதுக்கு அப்புறம் எடுத்துக்க சொல்லியிருக்கோம். சரி, இது ரெண்டும் தான். காலையில் இப்போ எப்படி நம்ம சொன்னோமோ இதே பேட்டர்னை அப்படியே நைட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், 2 வேளை. இதுக்கு நடுவில் நீங்கள் அலோபதி டேப்லெட் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பின்னாடியே எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அதை கன்டினியூ பண்ணலாம். ஒரு மாத அளவு நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுடைய சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிக்கும் பொழுது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா நம்ம படிப்படியாக வந்து அலோபதி டாக்டர்கிட்ட நீங்கள் போகிறீங்கன்னா அங்கேயே கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டெப் டவுன் பண்ணிகிட்டே வரலாம். அளவுகளை குறைச்சிட்டு ஒரு மாதம் 1.5 மாதத்துலேருந்து அதை கம்ப்ளீட்டாக நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நிறுத்திடுவீங்க. இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ண போகிறோம். சரி, மற்ற 2 பொருள் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, மொத்தம் 4 பொருளை பயன்படுத்தின்னு சொல்லிட்டு இதில் டயபா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே இருக்குது. இது ஒரு முப்பு கரைசலாலான ஒரு ஸ்ப்ரே. இந்த ஸ்ப்ரேவோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேன்கிரியாஸில் இருக்கக்கூடிய கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸை லைவில் வச்சுருக்கணும். அந்த பீட்டா செல்ஸ் வந்து இறந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். நம்ம நார்மலாக வந்து இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்கும்போது. அப்போ அந்த இறக்கிறத நம்ம தடுத்து நிறுத்தினா மட்டும்தான் முழுமையாக நம்ம வந்து சர்க்கரை வியாதியிலேருந்து வெளில வர முடியும். அதனால் இந்த பீட்டா செல்ஸை ரீட்டைன் பண்ணக்கூடிய மிக முக்கியமான வேலையை இந்த ஸ்ப்ரே பண்ணோம். அப்போ இந்த ஸ்ப்ரேவை நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்ப்ரேவை எப்படி பயன்படுத்தணும்னு ஒன்று இருக்குது. இந்த ஸ்ப்ரேவை பயன்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட ஒரு கதவு ஒரு அறைக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா அதோட கதவுகள் மூடி இருக்கணும், ஜன்னல் மூடி இருக்கணும், ஏசியோ ஃபேனோ ஓடாத நிலையில தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். நம்ம உடம்புல இருந்து 7 இன்ச்சு தூரத்துக்கு அப்பால் வச்சு தான் இதை பயன்படுத்தணும். ஸோ இதுதான் இதை பயன்படுத்துகிற முறை. ஸோ அப்போ அப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கணையம் இருக்க இடத்துல அடிக்கிறோம். ஸோ நெஞ்சுக்குழிக்கு பக்கத்தில் தான் கணையம் இருக்குது. கணையத்திலிருந்து 7 இன்ச்சு தூரத்தில் 2 ஸ்ப்ரே கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்பிளிகல்ல தொப்புளில் 2 ஸ்ப்ரே கொடுத்துக்கிறோம். அடுத்து காஃப் மசில், நம்ம கெண்டைக்கால் இருக்குது இல்லைங்களா, கெண்டைக்கால் மசிலில் 2 ஸ்ப்ரேவும், உள்ளங்காலில் 2 ஸ்ப்ரே, உள்ளங்கையில் 2 ஸ்ப்ரே அடிச்சுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல 2 2 ஸ்ப்ரே தினமும் 2 வேளை நம்ம அடிச்சுட்டு வரும் பொழுது நம்மளுடைய பீட்டா செல்ஸ் லைவில் இருக்கும். நம்முடைய சுகரோட அளவு கம்மியாகி கணையத்துக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தன்மையை கொடுத்து நல்ல இன்சுலின் செக்ரேட் ஆகிறத இதை செஞ்சுட்டு வருங்க. ஸோ இதை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்ம சுகர்லேருந்து 100% வெளியில் வர முடியும். ஒன்று. ஸோ நம்ம ஏன் சுகர் பேஷண்ட்டாக ஃபஸ்ட்டு மாறணும் அப்படின்னா, நம்ம பிளட்டோட பிஹெச் அளவு 7.4. அப்போ அந்த 7.4க்கு கம்மியாக மாறி நம்ம உணவு முறை இல்லை நம்ம பழக்க வழக்கத்தால் நம்ம உடம்பு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அல்கலைன் பாடியாக இருக்க நம்ம உடம்பு அசிட்டிக் பாடியாக மாறுது. ஸோ அப்போ அசிட்டிக் பாடியாக மாறுது அப்படின்னா நம்மளுடைய அல்கலைனிட்டி கம்மியாகிடும். பிளட்டோட அளவு கம்மியாகும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு நமக்கு வந்து நோய்கள் வர ஆரம்பிக்குது. ஸோ அப்போ திரும்ப வராமல் இருக்கிறதுக்காகவும் இப்போ இருக்கிறது சரியாகணும் அப்படின்னா நம்ம அல்கலைன், அதாவது நம்ம பிளட்டோட பிஹெச் லெவலை இம்ப்ரூவ் பண்ணணும். அப்போ பிளட்டோட பிஹெச் லெவல் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும்னா இந்த அல்கோஸ் அல்கலைன் வாட்டர் டிராப்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிராப்ஸை நீங்கள் பயன்படுத்துறது மூலியமாக நம்மளுடைய பிஹெச் லெவல், பிளட்டோட பிஹெச் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அப்போ யாருக்கெல்லாம் வந்து 7லேருந்து 7.4 வரைக்கும் பிளட்டோட பிஹெச் லெவல் இருக்கோ அவங்க எந்த வித வியாதியும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்மளே பார்த்துருக்கோம், இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கே இது வரைக்கும் போனது இல்லைங்க, நான் நல்லா இருக்கேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களோட பிஹெச் லெவல் நல்லா மெயின்டைன் ஆகுது, அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்குன்றது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த 4 பொருட்களையும் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது உங்கள் 3 மாத அளவில் உங்களுடைய சுகர் அளவு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். அந்த 3 மந்த்ஸ் ஆவரேஜ் எடுத்து பார்க்கும் பொழுது அது எவ்வளோ 10, 12, 13 HbA1c இருந்தாலும் அதை வந்து 6லேருந்து 5க்குள்ளே நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட முடியும். தொடர்ந்து 6 மாதங்கள் நம்ம எடுத்துக்கும் போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நியூட்ரல் ஆகிடும். 5.5 அப்படிங்கிற மாதிரி HbA1c நம்மளால் கொண்டு வந்துடலாம். ரீடிங் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி இப்போ என்ன கேட்குறோமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்துடலாம். 120லேருந்து 150க்குள்ளார உங்களுடைய சர்க்கரை அளவு கம்மியாகிடும். இப்போ பழங்கள் இதெல்லாம் சாப்பிடாம ஒரு டயட்டுக்குள்ளே இருந்து கம்மியானதுக்கப்புறம் நமக்கு விருப்ப உணவுகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா மறுபடியும் அதிகமாக வருது நிறைய பேருக்கு பார்க்குறோம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பழங்கள்னால ஏற போகிறது இல்லைங்கிறதையும் நம்ம மூளைக்கு புரிய வைக்கணும். அதே சமயம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த பொருட்கள்லேருந்து நம்ம வெளியில் வந்துடுறோம், இது எதையுமே நம்ம எடுத்துக்கல. அப்புறம் நம்ம சுகர்லேருந்து எப்படி நார்மலாக இருப்போம் அப்படின்னா எப்போவுமே உணவுக்கு அரை மணி நேரம் முன்னாடி பழங்கள் சாப்பிட்ட அந்த பழக்கத்தில் அதை ரெகுலராக நம்ம பண்ணிட்டு வரும் பொழுது நம்ம சர்க்கரை வியாதியிலேருந்து 100% வெளில வந்துடுவோம். ஸோ இந்த அடிப்படையில் தான் நமது நிறுவனம் நியூ இரா லைஃப் கேர் இதை தயார் பண்ணியிருக்காங்க. இதை பயன்படுத்தி 200க்கும் மேற்பட்டோர் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்லாவும் இருக்காங்க. அவங்களுடைய HbA1c level கம்மியாயிட்டு ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இப்போ இருக்காங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்தி தெரிந்த நண்பர்களும் பயன்படுத்த சொல்லி இதிலிருந்து முழுமையாக வெளியே வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
டயபெட்டிஸ் பிரச்சனையினால ரொம்ப அவதிப்படுறீங்களா? எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் டயபெட்டிஸ கண்ட்ரோல் பண்ண முடியலையா? உங்களுக்காகவே நியூ எரா லைஃப் கேர் வழங்கும் டயாபா பிளஸ் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த அதிக ஆற்றல் கொண்ட பக்க விளைவுகளற்ற ஆயுர்வேத மருந்து. 3 மாதங்களில் உங்க டயபெட்டிஸ கண்ட்ரோல் பண்ண உதவும் Diaba herbal tea, Diaba herbal capsule, Diaba Siddha spray என 3 வடிவங்களிலும் கிடைக்கும். ஸ்ப்ரே வடிவிலான மருந்தை கணையத்தின் அருகில் 7 இன்ச் இடைவெளியில் ஸ்ப்ரே செய்து பயன்படுத்தலாம். மேலும் சித்தா ஸ்ப்ரேவின் மூலம் சர்க்கரை புண்களை எளிதில் குணப்படுத்தலாம். கைகளையோ கால்களையோ வெட்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆர்டர் செய்தால் தமிழகத்தின் அனைத்து இடங்களுக்கும் ஒரே நாளில் delivery. New era life care வழங்கும் டயாபா பிளஸ். ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.